Welcome to Ritu vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலையே மிளகாய் பொடி மசாலா எப்படி அரைக்கிறது, அதுக்கு தேவையான பொருள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போய் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 1 கிலோ மிளகாய், 1.5 கிலோ தனியா, மற்ற பொருள்லாம் வந்து ஒரு 50 கிராம் அப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எங்கள் வீட்டில் போடுவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க இப்போ நம்ம வந்து மிளகாயெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி மிளகாய் தனியெல்லாம் வந்து நம்ம இப்போது வெயிலில் காய வச்சிடுவோம். வாங்க மிளகாயை வந்து வெயிலில் நல்லா வெயிலில் கீழே கொட்டி காய வச்சிடுவோம். அது வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும், கொஞ்சம் நமுத்த பதமாக இருக்குது. மற்றபடி தனியா வந்து நல்லா காஞ்சி நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து மிளகாய் பொடி கொஞ்சம் காய வச்சு அரைச்சோன்னா சீக்கிரமாக நல்லாயிருக்கும், நாள் பட வரும், மிளகாய் பொடிங்க நல்லாயிருக்குன்றதுனால தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நானும் தனியாவெல்லாம் வந்து மிளகாய் தனியாலாம் வந்து க்ளீன் பண்ணி காய வச்சிட்டேன். காய வச்சுட்டு இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து நம்ம இப்போ வந்து நான் வந்து வறுத்து தாங்க போடுவோம். அந்த மாதிரி நான் வந்து 1 கிலோ மிளகாய் 1.5 கிலோ தனியாவுக்கு வந்து 150 கிராம் வந்து அரிசிங்க. அரிசியை வந்து நல்லா பொரி அரிசியாக வந்து வறுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம பொரி அரிசியாக வந்து வறுத்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதையும் நம்ம வந்து ஆற வச்சு பேஷனில் கொட்டி ஆற வச்சிடுவோம். ஆற வச்சுட்டு நம்ம வந்து சோம்பும் வந்து ஜீரகமும் அதே மாதிரி வாசனை வர வரலாம் அதையும் நம்ம வந்து பொன் வறுவலாக வறுத்து எடுத்துப்போம். இதே மாதிரியே நம்ம வந்து எல்லா பொருளையுமே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வெந்தயம், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, அந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயமும் போட்டுக்கலாம். வெந்தயம், மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து கடுகு மட்டும்தாங்க வந்து வறுக்காமல் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதை வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க. அதனால் நான் வந்து அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து கடைசியாக வந்து அதில் கடுகு சேர்த்துக்கிட்டேன். அந்த மாதிரி நம்ம வந்து மஞ்சள் கும்பு எல்லாமே வந்து நம்ம துணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம பெருங்காயம் மட்டும் வறுக்கும்போது நம்ம வந்து வெறும் வாணலில் போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் வந்து லைட்டாக எண்ணெய் விட்டு நம்ம வந்து அந்த பெருங்காயத்தை பிச்சு போட்டு எடுத்துக்கிட்டு வறுத்து அதையும் நம்ம வந்து போட்டு நல்லா ஆற விட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் ஆற விட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுங்களில் வந்து மிளகாய் பொடி எப்படி அரைப்பீங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ருசியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிட்றதுக்கு மணமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நாள் படவும் வருங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் பொடி எந்த ஒரு இதுவும் ஆகாது, நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்களும் மசாலாவை வந்து நாங்கள் வறுத்து போடுவோம், இல்லை நாங்கள் வறுக்காமல் போடுவோம், அப்புறம் நாங்கள் எந்த மாதிரி பொருள் போடுவோங்கிறத வந்து எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து இப்போது நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு. அது பாருங்க பெருங்காயம், அதையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். வறுத்து எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து எல்லா பொருளையும் வந்து ஆற விட்டுடுவோம். ஆற விட்டு எல்லாமே வந்து நம்ம எந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போமோ அந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து மிளகாய் தனியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் கொடுத்துடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டு நம்மளுக்கு சூப்பரான என்னென்னா நல்லா மிளகாய் பொடி நல்லா நைஸாகவும் நல்லாவும் அரைச்சி கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த வீடியோவில்.